ஐயா உண்டு. செந்தமிழ் தெய்வத்தை திருச்சம்பதி பூத்தவரை, பைந்தமிழ் மந்திரத்தை பாங்காக தந்தவரை. செந்தமிழ் தெய்வத்தை திருச்சம்பதி பூத்தவரை, பைந்தமிழ் மந்திரத்தை பாங்காக தந்தவரை. அருளையானவரே அம்மையின் பாலகனை, அருளையானவரே அம்மையின் பாலகனை, ஓதியே உளம் கனிவோம் நாம், ஓதியே உளம் கனிவோம் நாம். செந்தமிழ் தெய்வத்தை திருச்சம்பதி பூத்தவரை, பைந்தமிழ் மந்திரத்தை பாங்காக தந்தவரை. வைகுண்ட சுவாமியை வாழ்வு தரும் ஐயனை, எங்கும் நிறைந்தவரை எம்முயிர் காப்பவரை. வைகுண்ட சுவாமியை வாழ்வு தரும் ஐயனை, எங்கும் நிறைந்தவரை எம்முயிர் காப்பவரை. தென்குமரி வேந்தனை தெய்வ திருமகனை, தென்குமரி வேந்தனை தெய்வ திருமகனை, ஓதியே உளம் கனிவோம் நாம், ஓதியே உளம் கனிவோம் நாம். செந்தமிழ் தெய்வத்தை திருச்சம்பதி பூத்தவரை, பைந்தமிழ் மந்திரத்தை பாங்காக தந்தவரை. செந்தமிழ் தெய்வத்தை திருச்சம்பதி பூத்தவரை, பைந்தமிழ் மந்திரத்தை பாங்காக தந்தவரை. சுவாமி தோப்பு வந்தவரை சுவாமியாக நின்றவரை, திருவடி போற்றிடுவோம் செந்தமிழில் பாடிடுவோம். சுவாமி தோப்பு வந்தவரை சுவாமியாக நின்றவரை, திருவடி போற்றிடுவோம் செந்தமிழில் பாடிடுவோம். குருவுக்கு வேந்தரை கூடி நின்று போற்று, குருவுக்கு வேந்தரை கூடி நின்று போற்று, திருவருள் பெற்றிடுவோம் நாம், திருவருள் பெற்றிடுவோம் நாம். செந்தமிழ் தெய்வத்தை திருச்சம்பதி பூத்தவரை, பைந்தமிழ் மந்திரத்தை பாங்காக தந்தவரே. அருளையானவரை அம்மையின் பாலகனை, அருளையானவரை அம்மையின் பாலகனை, ஓதிய உளம் கனிவோம் நாம், ஓதிய உளம் கனிவோம் நாம். செந்தமிழ் தெய்வத்தை திருச்சம்பதி பூத்தவரை, பைந்தமிழ் மந்திரத்தை பாங்காக தந்தவரை, பாம்பாக தந்தவரை. ஐயா உண்டு.